வணக்கம் அன்பான கன்னியாராசி நேயர்களே, இந்த கடக மாதத்தில் ஜூலை பதினைந்திற்கு பிறகு அந்த ஜூலை மாதம் முழுவதும் பிறந்தவர்கள் எப்படியெல்லாம் என்னுடைய பலன் இருக்கும் என்று கேட்பீர்கள். உங்களுக்கு பலன் என்பது சிறப்பாக தான் இருக்கும். ஆனால் அந்த இக்கட்டான சூழ்நிலையில் இருப்பீர்கள். நல்லதும் சொல்ல முடியாது, கெட்டதும் சொல்ல முடியாது. இரண்டுக்கு நடுவில் தான் உங்களுடைய பயண பாதையாது இருக்கப் போகிறது.
தீராத நோய்கள் தீர, பணப்பிரச்சனை தீர, குடும்ப பிரச்சனைகள் தீர, சர்ப்ப சாபம், முன்னோர்கள் சாபம், செய்வினை தோஷம், செவ்வாய் தோஷம், காலசர்ப்ப தோஷம், திருஷ்டி தோஷம், திருமண தடை, குழந்தை இல்லாமை, வியாபார தடை, தொழில் முடக்கம், அனைத்து பிரச்சனைகளும் தீர வாராகி இல்லத்தில் நடக்கும் மகா சண்டி ஹோமத்தில் கலந்து கொள்வது சிறந்தது. கட்டணம் கிடையாது, அனுமதி இலவசம். கீழே கொடுக்கப்பட்டுள்ள நம்பரை தொடர்பு கொள்ளவும்.
நீங்கள் அதை எப்படி பயணிக்க வேண்டும், எப்படி பயணிக்க முடியும் என்று கேட்டு தெரிந்து கொள்வது உங்களுடைய அவசியம்தான். இருப்பினும் உங்களுக்கு கை காலில் அடிபடாத இருந்தால் போதும். சிலருக்கு காலில் வெட்டுப்படுவதற்கான, காயம்படுவதற்கான, கரண்ட் ஷாக் அடிப்பதற்கான சூழ்நிலைகள் உண்டு. சிலர் படிக்கட்டில் தடுமாறி விடவோ, சில மரங்களால் உங்களுக்கு பிரச்சனையோ வருவதற்கு உண்டு. இவை அனைத்தும் உங்களுடைய பிறப்பின் ஜாதகத்தை பொறுத்தது. அந்த பிறப்பின் ஜாதகத்தை உங்களுடைய date of birth, time of birth, place of birth கொடுத்து அதன் மூலமாக உருவாக்கி அதன் மூலமாக நாங்கள் எப்படி வண்ணங்களும் எண்ணங்களும் இணைத்து அதை நீங்கள் எளிமையாக புரிந்து கொள்வதற்கு தக்கவாறு நாங்கள் அதை செய்வதை நீங்கள் உணர்ந்தால் மட்டும்தான் உங்களை நீங்கள் சரியான நிலைக்கு எடுத்துச் செல்ல வேண்டும். கடந்து வருகின்ற ஒவ்வொரு பாதையும் நேரங்களும் உங்களுக்கு பல சூழல்களை அமைத்து தந்தாலும் இப்பொழுது இந்த ஆடி மாதத்தில் இந்த பதினைந்து நாள் நடக்கப் போகின்ற ஜூலை மாத இறுதி உங்களுக்கு எப்படி இருக்கும் என்றால் சற்று கடினமாக போராட்டமாக இருக்கும். கொடுக்கல் வாங்கல் வைத்து கொள்ளக்கூடாது. கொடுக்கல் வாங்கல் வைத்திருந்தால் அதன் மூலமாக பிரச்சனை வரும். உங்களுக்கு எப்படியா இருந்தாலும் வம்புக்கு இழுக்கக்கூடிய நபர்கள் மறைந்திருந்து உங்களை தாக்குவார்கள். உங்களுடைய முன்னோர்கள் சொத்து, முன்னோர்களுடைய விஷயம் என்று சொல்லி செல்லாதீர்கள். பொறுமையாக இருங்கள். அப்படி சென்றால் உங்களுக்கு அது பதிவாகி இந்த நேரங்களில் செயல்படாது, வேறொரு நேரத்தில் அது செயல்பட்டு உங்களுக்கு மன அமைதி இல்லாத ஆக்கும். அதற்கு என்ன காரணம் என்பதை உங்களுடைய பிறந்த ஜாதகத்தின் மூலமாக தெரிந்து கொண்டு அதிலிருந்து நாம் எப்படி விலகி இல்லை எப்படி எதை அணுகி நாம் செல்ல வேண்டும் என்பதை மட்டும் உணருங்கள். இப்பொழுது நீங்கள் தயவு செய்து யாருக்கும் உபதேசம் செய்வதோ இல்லை பிறரிடம் உபதேசம் கேட்பதோ கூடாது. எப்படி கேட்டாலும் உங்கள் வாய் வார்த்தை அவர்கள் மூலமாக கேட்டதாக நினைப்பீர்கள். உங்கள் அறியாத நீங்கள் வார்த்தைகளை விட்டுவிடுவீர்கள். அதன் மூலமாக மாட்டிக்கொள்வீர்கள். கவனமாக இருங்க.
ஏழில் இருக்கிற சனியும் ஆறில் இருக்கிற ராகுவும் உங்களுடைய பன்னெண்டில் இருக்கிற கேதுவும் உங்களுக்கு சற்று சிக்கலான சூழ்நிலையை உருவாக்கி தருகின்ற நிலையில்தான் இருக்கிறது என்பதை நீங்கள் உணர வேண்டும். இந்த உணர்வுபூர்வமான விஷயத்தை உங்களுடைய date of birth, time of birth, place of பர்த்தின் மூலமாக தான் உணர முடியும். ஏனென்றால் இந்த பிரபஞ்சம் நம்மை எப்படி கட்டி காக்கிறது, எப்படி எடுத்து செல்கிறது என்ற ஒரு நுட்பமான கணிதத்தை நம் முன்னோர்கள் மிக அற்புதமாக சொல்லியிருக்கார்கள், மிக எளிமையாக சொல்லியிருக்கிறார்கள். அந்த எளிமையை தான் சித்தயோகி பேரம்பலவனாகிய நான் உங்களுக்கு மிக தெளிவாக என்னை அணுகியவர்களுக்கு சிறப்பாக அவர்களை வழிநடத்துவது எனக்கு மிகவும் சிறப்பான பெயர்களை அவர்கள் ஏன் கொடுக்கிறார்கள் என்றால், என்னுடைய கணிதமும் அவருடைய அனுபவமும் இரண்டும் சேர்ந்துதான் எனக்கு சிறப்பான பலனை எடுத்து தருகிறது. இந்த சிறப்பு பலனின் மூலமாக தான் பலர் அனுபவித்தது தான் இந்த நேயர்கள் எனக்கு பலவிதமாக நேரடியாக தொடர்பு கொண்டு பல விஷயங்களை கேட்டு தெரிந்து கொண்டு அதை வெற்றி அடைகிறார்கள், இல்லை வெற்றியை நோக்கி செல்கிறார்கள். ஆகையினால் நீங்கள் எடுக்கின்ற முயற்சி தற்சமயம் பாதிக்கப்படும், முயற்சியால் பிரச்சனை வரும், கவனமாக இருங்க. மூன்று கூடிய செவ்வாய் பன்னெண்டில் இருக்கார். எங்கே இருக்கார்? கேதுவோட சேர்ந்து இருக்கிறாரு. அந்த கேது ஒருவருக்கு ஒருவர் சந்திக்க போகிறார். உங்களுடைய பாதத்தில், உங்களுடைய விரயஸ்தானத்தில், உங்களுடைய பொருளாதாரத்தை வைக்கின்ற இடத்தில் இருப்பார். அந்த இருப்பின் காரணத்தால் மிகவும் கவனமாக நீங்கள் செயல்பட வேண்டும், உணர வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் உங்களுடைய பாதை சரியாக இருந்தாலும் கூட தாமதமாக எடுத்து செல்வதாலும் பிறர் வந்து உங்களை வந்து தாமதப்படுத்துவதால் நீங்கள் தாமதமாக செல்வீர்கள். அப்படி செல்கின்ற இந்த நேரத்தில் நீங்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும். உங்கள் மீது பெரும் பிரச்சனை, தேவையற்ற பிரச்சனை, தேவையற்ற சூழ்நிலை உங்களை வந்து தாக்கும். அப்படி தாக்கினாலும் நீங்கள் கவனமாக இருந்து உங்களை இந்த ஜூலை மாதத்தில் ஒரு அமைதியானவராக எடுத்து செல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன்.
Kanni rasi. கன்னிராசிக்கு அதிபதி விஷ்ணு பெருமான். அழகுலையும் அறிவிலையும் அன்புலையும் பண்புலையும் சிறந்தவங்க நீங்கள். நல்ல ஒரு தொழிலில் டாக்டர் சம்பந்தப்பட்ட ஒரு அற்புதமான படிப்பு படிக்கணும், பல ட்ரஸ்ட்டுகளை ஆரம்பிக்கணும், பல பேருக்கு உதவணும்னு சொல்லக்கூடிய எண்ணங்களுடைய ராசி நீங்கள். பெண்ணா பிறந்தா சிஸ்டர், ஆணா பிறந்தா சித்தர். ஏன்னா உங்கள் வாழ்க்கையில் டீனேஜிலிருந்து ஒரு இருபத்தி அஞ்சு வயசு இருபத்தி ஏழு வயசுக்குள்ளே கல்யாணம் காட்சி பண்ணிங்கன்னா கொஞ்சம் பிரிஞ்சிருக்கக்கூடிய தருணம் உண்டு.
பற்றற்ற நிலை வரக்கூடிய நேரம் உண்டு. ஆணாக பிறந்தாலும் அதே நிலைமை தான், பெண்ணாக பிறந்தால் மட்டும்தான் பாவம். அந்த டிப்ரெஷன் உங்கள் வாழ்க்கையவே ஒரு முன்னேற்றத்தை கொடுக்காத மாதிரி ஒரு மாதிரி இழந்த மாதிரியான ஒரு தன்மை வரும். நாட்டுக்காக வாழணும், வீட்டுக்காக வாழணும். போட்டிருக்கிற துணியும் உண்ண உணவும் தான் கன்னிராசிக்காரங்களுக்கு உண்டு. மற்றபடி உழைச்சி உழைச்சி உங்கள் குடும்பத்துக்கு தான் நீங்கள் கொடுப்பீங்க. பாசக்கார ஜாதகம். ஆனால் இருந்திருந்தாலும் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ராகு கேது பெயர்ச்சிக்கு முன்ன கல்யாணம் பண்ணவங்களுக்கு கல்யாணம் பிளாப் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இல்லறம் பற்றற்ற நிலை வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் இப்போ ராகு கேது பெயர்ச்சிக்கு அப்புறம் கல்யாணம் முடித்தா கொஞ்சம் யோகம் இருக்குது. ஏன்னா உங்கள் ராசியில் கேதும் ராசிக்கு ஏழாம் இடத்துல ராகுவும் உங்களுக்கு நாகதோஷத்தை உண்டு பண்ணுச்சு. இருந்திருந்தாலும் நாகதோஷமுடைய ஒரு ஜாதகம் யாருன்னா கன்னிராசிக்காரங்க. நீங்களும் நல்ல ஜோதிடர்கிட்ட இந்த கன்னிராசிக்கார பிள்ளைகளுடைய படிப்பு, திருமணம், வேலை எப்படி அமையணும் ஒரு ஜோசியர்கிட்ட உங்கள் ஜாதகத்தை கொடுத்து முறையான வழிமுறைகள் பண்ணிட்டு தான் நீங்கள் கல்யாணம் பண்ணணும். ஏன்னா உங்கள் ஜாதகத்தில் ஒரு பிரச்சனை இருக்குது. ஆகாத நேரம் ஆட்டி படைச்சிக்கிட்டு இருந்த இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு ராசிக்கு நேர் வீட்டில் தான் குரு பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான் பெயர்ச்சியும் இருக்கு. நீங்கள் உங்கள் காதலை வெளிப்படுத்தி உங்கள் காதல்னால உங்கள் குடும்பத்தில் இடையூறு வரக்கூடிய நேரமும் இதுதான். கவனம் தேவை. படிப்பில் கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்க. நல்ல வேலை அமையணும்னு கேட்டு சாமியை வேண்டுங்க. தனக்கு வரக்கூடிய இணைக்கு எந்த குறையும் வரக்கூடாது, என் வாழ்க்கை மேன்மை அடையணும் அப்படின்னு நினைங்க. நீங்கள் தான் வடபழனி முருகன் கோவில் வாசல் இருக்க வேண்டிய பெருமாள் கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு அங்கே ஒரு அரச மரம் இருக்குது, தானம் பண்ணுங்க, தியானம் பண்ணுங்க. முருகக்கடவுளை பார்த்துட்டு வெளியே வர வழியில் அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோவில் இருக்குது. அந்த அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோயிலுக்கு ஒரு மூணு எலுமிச்சம்பழம் வாங்கி வீட்டில் வைங்க. எதுலேயும் மாட்டிக்க மாட்டீங்க. உங்கள் ஆசைகள் தேவைகள்லாம் பூர்த்தியாகும். சூட்சமத்தை மட்டும் பிடிச்சிக்குங்க. இப்படி முறையாக இருந்து பண்ணாதான் உங்கள் வாழ்க்கை பிரதிபலிக்கும். இல்லைன்னா கஷ்டத்தை ஏற்படுத்தி மாட்டிக்கக்கூடிய ஒரு தருணம் உங்களுக்கு உண்டு. இருந்திருந்தாலும் ஆறாவது வீட்டில் ராகு பகவானுடைய பெயர்ச்சி இருக்கிறனால உங்கள் உடலை பாருங்க, உங்கள் குடலை பாருங்க. குடல் சம்பந்தப்பட்ட நோய் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது.
உங்க உடம்பு ஆரோக்கியம் குன்றி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கே தொந்தரவு வர்றதுக்கான ஒரு வாய்ப்பும் இருக்கு. அடுத்தவங்களுக்காக வாழ்ந்தது போதும், உங்க ஆரோக்கியத்தை பாருங்க. உங்க உடம்புல பிரச்சனை இருக்கு. கன்னிராசியில பெண்ணா பிறந்தா கர்ப்பப்பை பிரச்சனை, ஆணா பிறந்தா கணைய பிரச்சனை, குடல் நோய், ஏதாவது சர்ஜரி கூட உங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் முன்னோரை நீங்கள் வழிபடணும். பிரதிபலிக்கலாம், சினிமாவில் கினிமாவில் பிரதிபலிக்கலாம். ஏமாற்றம் தரக்கூடிய அமைப்பில் ஒரு ஏற்றம் தரக்கூடிய அமைப்பு கூட வரும். ஆனால் சரிஞ்சிருவீங்க. யாருடைய வாயிலையும் உழாதீங்க, யாருடைய சாபத்தையும் ஆள்படாதீங்க. ஆள்பட்டா உங்கள் சாம்ராஜ்யம் சரிஞ்சு போகும். கவனமாக இருக்கக்கூடியது பெண்கள் தான். எந்த ஒரு சின்ன பிரச்சனையில் கூட மாட்டிக்கக்கூடாது. மாட்டாமல் இருந்து வந்தீங்கன்னா இந்த ஆடி டு அடுத்த ஆடி உங்களுக்கு பிரச்சனை வராது. சாமியை வேண்டுங்க, என் தேவை இதுதான், என்னுடைய பூர்த்திகள் இதுதான், இதெல்லாம் பூர்த்தி ஆகணுங்கிட்டு வேண்டுங்க. கட்டாயமாக கடவுள் வந்து மனித ரூபத்தில் தான் உங்களை காப்பாற்றி கொடுக்கும். கடவுள் நேரில் வரமாட்டார். யார் மூலியமாவது அதை சரி பண்ணி கொடுப்பார். வேலை வேணுமா, யாராவது ஒருத்தர் இன்ட்ரோ பண்ணால் வேலை கிடச்சிச்சு. இப்படி தருணத்தை உண்டு பண்ணக்கூடிய தருணம் உங்களுக்கு உண்டு. கன்னிராசி அன்பர்கள் அனைவருக்கும் சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைக்க வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்க இறைவனை நான் பிரார்த்திக்கிறேன்.
kanni rasi அன்பர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் ஒரு நல்ல பலன்களை தான் கொடுக்கும். ஏன்னா உங்களுடைய ராசியிலேயே செவ்வாய் பகவான் உபஜய ஸ்தானாதிபதி உங்களுடைய ராசியிலேயே இருக்கிறார். அடுத்து பாத்தீங்கன்னா அஷ்டமாதிபதியும் கூட அவர். அதனால கொஞ்சம் விழிப்புணர்வோட ஒரு எச்சரிக்கையோட நீங்க இருக்க வேண்டிய ஒரு நேரமாக இருக்கும். அந்த மனதால சில விஷயத்துல நீங்க ரொம்ப கோவப்படக்கூடிய ஒரு டைமும் கூட. எதுவுமே காரணமே இல்லாம உங்களுக்கு கோபம் மட்டும் அதிகமாக வரும். இந்த kanni rasi என்பர்கள் பொதுவாகவே கோபப்படக்கூடிய ஒரு நபர்களா அப்படின்னு பாத்தீங்கன்னா கோபமே வராது. சாமானியத்துல இந்த ராசி என்பர்களுக்கு கோபமே வராது. ஆனா ஆகஸ்ட் மாதம் உங்களை அறியாமலே உங்களுக்கு கோபம் வருவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். அடுத்து உங்களுடைய ராசி அதிபதி பதினோராம் இடத்துல இருக்கிறதுனால எப்போதுமே ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நேரம். ஒரு சின்ன ஒரு சச்சரவு வந்தாலும் ஒரு சண்டை வந்தாலுமே அந்த இடத்துல சமாதானமாக போகக்கூடிய ஒரு நபராகவும் நீங்களும் தான் இருக்க போறீங்க இந்த kanni rasi என்பர்கள். அந்த அளவுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் ஒரு வெறுப்பான ஒரு வாழ்க்கையை கொடுத்தாலும் ஒரு மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையையும் கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். ரெண்டும் கலந்து ஒரு மிருகம் பாதி ஒரு மனிதன் பாதின்ற மாதிரியாக இரண்டும் கலந்து ஒரு நேரம் தான் இந்த ஆகஸ்ட் மாதம் இந்த kanni rasi என்பர்களுக்கு. அப்போ நம்ம இந்த இடத்துல எப்படி இருக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா கோபத்தை ரொம்ப குறைக்கணும். கோபத்தை குறைக்கிறதுக்கு அதிகப்படியாக தெய்வ வழிபாடு பண்ணுங்க. தெய்வ வழிபாடு பண்ணும் போது ஆட்டோமேட்டிக்காக சில விஷயங்கள் உங்களுடைய அஹ் மனதிற்குள்ள ஆழமா பதியாது. ஏன்னா இந்த கன்னிராசி என்பர்களுக்கு தன்னுடைய சின்ன வயதுல என்ன ஒரு இன்சிடென்ட் நடந்தது அப்படின்னா உடனே அவங்களுக்கு ஞாபகப்படுத்தி சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலயும் உங்களுடைய வயதுல ஒவ்வொரு இடத்துலயும் ஒரு முக்கியமான சம்பவங்கள் நடந்திருக்கும். அதெல்லாம் மறக்கவே மாட்டாங்க இந்த கன்னிராசி என்பர்கள். அப்படிப்பட்ட இந்த கன்னிராசி என்பர்களுக்கு கடந்த ஒரு ஆறு மாதத்தில் ஏற்பட்ட வலியாகப்பட்டது மனதை புடிச்சு ஆட்கொண்டு அந்த வலியில இருந்து வெளியில வர முடியாம திணறிக்கிட்டு இருக்கிறீங்க. அந்த வலியின் வேதனையின் பிரதிபலிப்பு தான் இந்த மாதம் உங்களுக்கு கோபமாக வெளியில வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதனால கொஞ்சம் யார்கிட்டயும் போய் நீங்க அஹ் கடிந்து பேசுறதோ இல்ல பாத்தீங்கன்னா தேவையில்லாம அவங்க கிட்ட போய் சண்டை போடுறதோ அதெல்லாம் வச்சுக்காதீங்க. வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு தான் அவமானம்ன்றது அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இப்ப நீங்க உள்ளூர்ல இருந்து வெளியூர்ல போய் வேலையில இருக்கிறீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு தவறான பழக்க வழக்கங்கள் உங்களை தேடி வருவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். அஷ்டமாதிபதி உங்களுடைய ராசியிலேயே இருக்கிறதுனால கொஞ்சம் தவறான பழக்க வழக்கங்கள் உங்களுக்கு உங்களை தேடி வருவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். அந்த இடத்துல நீங்க ரொம்ப ஒரு மெடிடேஷன் அப்படின்றத நீங்க எடுத்துக்கணும். வெளியூர்ல வேலை பாக்குறீங்க, வெளிநாட்டுல வேலை பாக்குறீங்க அப்படின்றவங்க எல்லாம் இந்த காலகட்டம் இந்த ஆகஸ்ட் மாதம் தியான முறைகளை அதிகமாக மேற்கொள்ள வேண்டிய ஒரு நேரமாக தான் இருக்கும். எந்த அளவுக்கு உங்களுடைய உள்ளுணர்வுகளை கண்ட்ரோல் பண்றீங்களோ அந்த அளவுக்கு அவமானங்களையும் அசிங்கங்களையும் தவிர்க்கக்கூடிய ஒரு மாதம். இது எல்லாருமே இந்த பதிவை கேட்கும் போது எல்லாருக்குமே ஒரு அஹ் முகம் சுளிப்பு அப்படின்றது இருக்கும். என்னது இது நெகட்டிவா சொல்றீங்க, நாங்கெல்லாம் இந்த மாதிரி எல்லாம் கிடையவே கிடையாது, எங்களுக்கு தேவையில்லாத பலன்களையே நீங்க சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படின்ற மாதிரியாக ஒரு முகம் மாறக்கூடிய ஒரு நேரம். அப்பவே பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த செவ்வாய் வேலை செய்ய ஆரம்பிக்கிறார். அந்த மாதிரியாக தேவையில்லாத பிரச்சனைகளை நீங்க உள்ள கொண்டு வந்து உங்க மனதை சித்திரவதைப்படுத்தக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. அதனால அதிகப்படியாக தியான முறைகளை மேற்கொள்ளுக்கோங்க இந்த ஆகஸ்ட் மாதத்துல. அது கன்னிராசி அன்பர்களுக்கு அதிகப்படியான ஒரு நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். வெளிநாட்டு முயற்சிகள் செய்றீங்க, வெளிநாட்டு வேலைக்கு முயற்சி செய்றீங்க, வெளிநாட்டு தொழிலுக்கு முயற்சி செய்றீங்க அப்படின்றவங்களுக்கு எல்லாம் அதிகப்படியான ஒரு லாபம்ன்றது இருக்கும். ஒரு நல்ல ஒரு சக்சஸான ஒரு லைஃப்ன்றது இவர்களுக்கு எப்போதுமே போய்கிட்டே இருக்கும். இந்த மாதிரியாக உங்களுடைய சொந்த ஊர்ல இருந்து வெளியூருக்கு போகும்போது ஆட்டோமேட்டிக்கா ஒரு சக்சஸ்ஃபுல்லான ஒரு லைஃபை இந்த கன்னிராசி அன்பர்கள் சந்திக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போது. இந்த காலகட்டத்துல உங்களுடைய தொழில் அமைப்புகள்ல மிகப்பெரிய ஒரு முன்னேற்றங்கள், தொழில்ல விடாத ஒரு உழைக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். தொழில்ல ஏற்பட்ட நஷ்டங்களை சரி செய்யக்கூடிய ஒரு மாதம் தான் இந்த ஆகஸ்ட் மாதம் இந்த ராசி அன்பர்களுக்கு. எப்படியோ ஒரு சிக்கல்ல மாட்டிருப்பீங்க, யார் உங்களை அறியாமலேயே உங்களுடைய வருமானத்தை எல்லாத்தையும் இன்னொரு இடத்துல இன்வெஸ்ட் பண்ணிருப்பீங்க. அந்த இன்வெஸ்ட்மெண்ட் போட்ட பணம் பாத்தீங்கன்னா திரும்ப வராத ஒரு சூழ்நிலையும் இருக்கும். அந்த போட்ட பணத்தை நீங்க உங்க தொழில்ல விடாத முயற்சி செய்து அதை மீண்டும் பெறக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்கும். ஒரு கடின உழைப்புன்றது இந்த காலகட்டம் ரொம்ப டென்ஷனா வேலை பார்க்கக்கூடிய ஒரு நேரம். தொழிலை பொறுத்த மட்டுக்கும் பாத்தீங்கன்னா இந்த கன்னிராசி அன்பர்கள் ரொம்ப எளிமையாக செய்வாங்க. மிகவும் நேர்த்தியாக செய்யக்கூடிய இந்த ராசி அன்பர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் ரொம்ப டஃப்பா இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஏன்னா காம்படிஷன்ன்றது அதிகரிச்சு இருக்கும். இந்த காலகட்டத்துல உங்களுடைய தொழில் முறைக்கு உண்டான போட்டின்றது அதிகரிச்சு இருக்கும். அதை எல்லாத்தையும் சமாளிச்சு நீங்க வருமானம் பாக்குறது ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு சவாலாக தான் இந்த ஆகஸ்ட் மாதம் இருக்க போது இந்த ராசி என்பர்களுக்கு. பெண்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல ஒரு மேற்படிப்பு படிக்கிறதுக்கு உண்டான ஒரு வழிவகை செய்யக்கூடிய ஒரு நேரம். பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த புதன் பகவான் வக்ரமாக இருக்கிறார் மாதத்தின் முற்பகுதியில. அடுத்து பாத்தீங்கன்னா பிற்பகுதியில வக்ர நிவர்த்தி அடைகிறார். முப்பத்தோராம் தேதி தான் அந்த புதன் பகவானே பெயர்ச்சி ஆகிறார். அதனால பெண்களுக்கு இந்த காலகட்டம் மேற்படிப்பு படிப்பதற்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். ஒரு எக்ஸாம் எழுதி நீங்க ஒரு ப்ரமோஷன் பெறணும் உங்களுடைய அலுவலகத்துல அப்படின்னா அதெல்லாம் இந்த மாசத்துல செஞ்சுக்கலாம். செஞ்சுக்கிட்டீங்கன்னா நல்ல ஒரு நிவர்த்தின்றது கண்டிப்பாக இந்த ராசி என்பர்களுக்கு கிடைக்கும். இந்த காலகட்டம் உங்களுடைய வீடு, வாகனம், சொத்து போன்ற அமைப்புகள்ல ஒரு நல்ல ஒரு வளர்ச்சின்றது இருக்கும். நீங்க வாங்கின வீடு பாத்தீங்கன்னா இன்றைய பொழுது இந்த ஆகஸ்ட் மாதம் நல்ல ஒரு வேல்யூவோட இருக்கும். நீங்களே நினைச்சு பார்த்திருக்க மாட்டீங்க, நமக்கு இந்த மாதிரியான ஒரு சொத்துக்கள்ல ஒரு மதிப்புன்றது அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கே அப்படின்ற மாதிரியாக அந்த சொத்தினுடைய மதிப்புன்றது இந்த ஆகஸ்ட் மாதம் மிக அதிக அளவு அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது. யார் யாரெல்லாம் சொத்தை விற்கணும் அப்படின்னு முயற்சி பண்றீங்களோ இந்த மாதத்துல வித்துருங்க. ஏன்னா நல்ல விலைக்கு போகும்போதே உங்களுடைய சொத்துக்களை வித்தீங்க அப்படின்னாதான் நல்ல ஒரு மாற்றங்கள் வரும். அந்த செவ்வாயும் உங்களுடைய ராசியிலேயே இருக்கிறதுனால சொத்துக்களை விற்பதற்குண்டான ஒரு நல்ல ஒரு மாதமாக தான் இந்த ராசி என்பர்களுக்கு இருக்க போது. அம்மாவினுடைய உடல் நலன்ல ரொம்ப கேர் எடுத்ததுனால கண்டிப்பா அவர்களினுடைய நோய் தொந்தரவுகள்ல இருந்து விடுதலை ஆகக்கூடிய ஒரு நேரம். அம்மாவினுடைய சொத்துக்கள்ல இருந்து ஒரு மதிப்புன்றது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் தான் இருக்க போது இந்த ராசி என்பர்களுக்கு. இது நாள் வரைக்கும் செட்டில்மெண்டே ஆகாத அந்த அம்மாவினுடைய சொத்து இப்போ உங்களுக்கு ஒரு செட்டில்மெண்ட் ஆகக்கூடிய ஒரு மாதமாகவும் தான் இருக்க போது. அம்மாவினுடைய உறுதுணைன்றது உங்களுடைய தொழில்ல இருக்கும். அம்மாவினுடைய ஒத்துழைப்புன்றது உங்களுடைய தொழில்ல இருக்க போது. ஏதாவது ஒரு விதத்துல உங்களுடைய தாயார் வந்து அதுல ஒரு சப்போர்ட்டா இருக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். மேக்சிமம் அது பினான்ஸ் சப்போர்ட்டா தான் இந்த ராசி என்பர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் இருக்க போது. இந்த காலகட்டம் வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு அதிகப்படியான வேலை வாய்ப்புகள்ன்றது இருக்கும். வேலையை விட்டுட்டு இருக்கிறவங்களுக்கு ரெண்டு மாசமாக வெளிநாட்டுல வேலையே இல்லை அப்படின்றவங்களுக்கு இந்த மாதம் வெளிநாட்டுல வேலை வாய்ப்புன்றது அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம். சொந்தமாக தொழில் தொடங்கணும்ன்ற ஒரு முயற்சி அந்த வெளிநாட்டுல அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஏன்னா சில பேருனுடைய ஒரு நட்புறவுன்றது உங்களுக்கு தொழில் தொடங்குறதுக்குண்டான முழு அமைப்புகளையும் கொடுக்கும். அந்த ஃப்ரெண்ட்ஷிப் மூலமாக எப்படியாவது நம்ம ஒரு தொழிலை தொடங்கிடணும் அப்படின்ற மாதிரியாக வெளிநாட்டுல அதீதப்படியான ஒரு முயற்சிகளை எடுத்துட்டு இருப்பீங்க. அது எல்லாமே இந்த ஆகஸ்ட் மாதம் ஓரளவுக்கு ஒரு செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் அளவுக்கு ஒரு சக்சஸை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்க போகுது. இதெல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி சுயஜாதக பலனை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க, உங்களுக்கு வெளிநாட்டுக்கு போறதுக்கு உண்டான ஒரு யோகமான ஒரு காலகட்டம் இருக்கா அப்படின்னு கேட்க நினைக்கிறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல நீங்க அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களுடைய குழந்தைகளுக்கு நியூமராலஜி படி பெயர் வைக்கணும், தொழில் ஸ்தாபனத்திற்கு பெயர் வைக்கணும். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும் விருப்பப்படுறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்புங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.
தீராத நோய்கள் தீர, பணப்பிரச்சனை தீர, குடும்ப பிரச்சனைகள் தீர, சர்ப்பசாபம், முன்னோர்கள் சாபம், செய்வினை தோஷம், செவ்வாய் தோஷம், காலசர்ப்ப தோஷம், திருஷ்டி தோஷம், திருமண தடை, குழந்தை இல்லாமை, வியாபார தடை, தொழில் முடக்கம் அனைத்து பிரச்சனைகளும் தீர வாராகி இல்லத்தில் நடக்கும் மகா சண்டி ஹோமத்தில் கலந்து கொள்வது சிறந்தது. கட்டணம் கிடையாது, அனுமதி இலவசம். கீழே கொடுக்கப்பட்டுள்ள நம்பரை தொடர்பு கொள்ளவும்.